அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாளுடைய மிக முக்கியமான ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். நாளைக்கு இது மாதிரியான ஒரு அமைப்பு யோகம் கண்டிப்பாக நமக்கு ஒரு ஜென்மத்தில் தாங்க கிடைக்கும். ஏன்னா இது மாதிரி செவ்வாய்க்கிழமையில் அதுவும் தைப்பூசம் சேர்ந்து வந்திருக்குதுங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் காம்பினேஷன். நமக்கு இப்படி ஒரு யோகமான ஒரு நாள் நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டும்தான் முருகப்பெருமானே நம்ம வழிபட முடியும். அப்படி நம்முடைய வாழ்க்கையில் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாளை எக்காரணம் கொண்டும் நம்ம தவறவிடக்கூடாது. வாழ்க்கையில் திக்கற்றவர்களுக்கு தெய்வமே தான் துணைன்னு ஒரு பழமொழியே இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்கள், துயரங்கள், இது எல்லாத்துக்குமே நம்ம கடைசியில் எங்கே போய் நிற்போம்? சுவாமி கிட்ட தான் போய் நிற்போம். அப்படி திக்கற்று வழி தெரியாமல் நம்ம நிற்கிறவங்கள நமக்கு கரை சேர்க்கும் கடவுள் யார் கேட்டிங்கன்னா கந்த கடவுள் தான். அப்படிப்பட்ட முருக கடவுளை நாளைக்கு நம்ம நினச்சி இந்த ஒருவரி மந்திரம் சொல்கிறப்ப நிச்சயம் எப்படிப்பட்ட கஷ்டங்களும் துயரங்களும் நம்மை விட்டு காணாமல் போகுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த சக்தி வாய்ந்த பதிவு தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். முருகப்பெருமானை வணங்குவதற்கு எல்லா நாட்களுமே நமக்கு விசேஷமான நாட்கள் தாங்க. ஆனால் அதிலும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை, இந்த தைப்பூசம், நமக்கு சஷ்டி, இப்படி பங்குனி உத்திரம், இப்படி ஒவ்வொரு நாட்களுமே கூடுதலான விசேஷம். அதுவும் இந்த முறை வந்திருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமையும் தைப்பூசமும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நாளில் நம்ம வாழ்க்கையில் நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள், எவ்வளவோ பூஜைகள் பண்ணிட்டோம், நாங்கள் பரிகாரங்களும் பண்ணிட்டோம், தொடர்ந்து முருகப்பெருமானுக்கே நாங்கள் நிறைய வழிபாடுகள் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் எங்களுக்கு சில விஷயத்துக்குள்ள அந்த பிரச்சனைகள் தீரவே மாட்டேங்குது, தீர்வே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க தாராளமாக நம்ம சொல்லுகின்ற இந்த அற்புதமான ஒருவரி வேல் மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த தைப்பூச திருநாளுக்கு நிறைய விசேஷங்கள் இருக்குது. குறிப்பான ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாளில் தான் அசுரர்களை எல்லாம் அழிப்பதற்காக பார்வதி தேவி தன்னுடைய சக்திகளை எல்லாம் திரட்டி சக்திவேல் வடிவத்தில் அந்த வேலை முருகனுக்கு வழங்கிய நாள் தான் இன்றைய நாள். அந்த சக்திவேலை கொண்டு நமக்கு உலகத்தை அச்சுறுத்திய அசுரர்களை முருகபெருமான் அழித்தாருன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த அவ்வளோ ஒரு விசேஷமான தைப்பூசம் நாளில் தான் நம்ம அந்த வேல் வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்கள் வீட்டில் வேல் இருந்ததுன்னா நிச்சயமாக நீங்கள் வழிபாடுகள் செய்ய தவறவே கூடாது. அதனால தான் இந்த தைப்பூச நாளில் நம்ம வேல் வழிபாடோடு சேர்ந்து குறிப்பான அந்த சூக்ஷ்மமான வேல் மந்திரத்தையும் சொல்கிறப்ப எப்படி அசுரர்களை துவம்சம் பண்ணாரோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள், பிரச்சனைகள், இது நாள் வரைக்கும் இவ்வளோ பிரச்சனைகள் மாறி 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 போட்டு வதச்சி எடுத்துகிட்டு இருக்கவங்க கூட இந்த அற்புதமான இந்த மந்திரத்தை நாளை தினம் நீங்கள் 6 முறை மட்டும் சொல்லுங்கள். நம்முடைய சேனலில் நம்ம ஏற்கனவே இப்போ ஒரு காலையில் ஒரு பதிவு போட்டிருக்கோம். அதாவது ஒரே ஒரு நாள் மட்டுமாச்சும் நம்ம அந்த விரதம் எடுக்க முறையும், நம்ம வீட்டில் ஏற்றக்கூடிய சூக்ஷ்மமான ஒரு நாள் அகண்ட தீப முறையும், இதை பார்க்காத சகோதர சகோதரிகள் கண்டிப்பாக அந்த முறை போய் பார்த்து நிச்சயமாக அந்த தீபத்தை மட்டும் ஏற்றிக்கோங்க. அந்த தீபத்தை ஏற்றிட்டு கூட இந்த ஒரு மந்திரத்தை அந்த தீபத்துக்கு முன்னாடி கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் ஐம் ரீம் வேல்காக்க. ஓம் ஐம் ரீம் வேல்காக்க. பார்ப்பதற்கு ரொம்ப எளிமையான மந்திரம் மாதிரி இருக்கும். ஆனால் நமக்கு சில சூக்ஷ்ம மந்திரங்கள் சொல்லிட்டு இருக்குது முருகனுக்குன்னு. அந்த வகையில் இந்த ஒரு மந்திரம் அதீத சக்தி கொண்ட மந்திரம்ங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், இல்லை உங்களுக்கு வேறு பிரச்சனைகளும் கிடையாது, உங்களுக்கு இந்த விஷயங்கள் நமக்கு நடக்கணும், நமக்கு இந்த ஒரு விஷயம் நடந்தால் நல்லா இருக்கும், எதுவாக இருந்தாலும் நாளைக்கு நம்ம சுவாமி கிட்ட ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் வைப்போம் பார்த்தீங்களா, அப்படி எந்த வேண்டுதல்கள் வைக்கிறதா இருந்தாலுமே இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் நாளைக்கு பூஜை அறையில் சொல்ல மட்டும் நீங்கள் மறக்கவே கூடாது. அதுவும் இதில் இன்னொரு ட்ரிக்ஸ் என்னான்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு மந்திரத்தை நம்ம மனசுக்குள்ளே ஜெபிக்காமல் வாய் விட்டு சத்தமாக நீங்கள் சொல்லணும். அதாவது ஓம் ஐம் ரீம் வேல்காக்க அப்படின்னு சத்தமாக நம்ம சொல்லணும். அப்படி நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கிறப்பே உங்களுடைய மனசானது கொஞ்சம் கொஞ்சமாக லேசாக ஆரம்பிக்கும். அதாவது அந்த பிரச்சனைக்கான அந்த ஒரு வழி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வருவதற்கான வழி, அந்த வழிகளானது நம்முடைய மனசுக்குள்ளே அப்படியே முருகப்பெருமானுடைய அருளால் ஒவ்வொன்றாக நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு பாதையும் நல்ல ஒரு வெளிச்சத்தையும் காட்டக்கூடிய மந்திரம் தான் இந்த ஒரு மந்திரம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருடைய வாழ்க்கையில் கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகள் எதுவாக வேணாலும் இருக்கலாங்க. கண் திருஷ்டியாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகள் சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு இதில் நம்பிக்கை இருக்கும், ஒரு சிலருக்கு நம்பிக்கை இருக்காது. அப்படி எப்படிப்பட்ட அந்த கட்டுக்கள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எப்பயுமே இது மாதிரியான கட்டுக்களை நமக்கு தடை தெரிகக்கூடிய மிக சக்தி யாருக்குன்னா முருகப்பெருமானுக்கும் முருகப்பெருமானுடைய வேல் வழிபாட்டுக்கும் இருக்குது. அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த தைப்பூசம்னால நம்ம சொல்லப்போகின்ற இந்த ஒரு மந்திரம் மட்டும் நிச்சயமாக உங்களுக்கே நமக்கு நிறைய பேர் நல்லா இருந்திருப்பாங்க ஒரு காலத்தில், ஆஹா ஓஹோன்றது இருப்பாங்க. டக்குன்னு அவங்களுடைய வாழ்க்கையில் திடீர்னு ஒரு டவுனாக இருப்போம் நம்ம. அதற்கு என்ன ஒரு விஷயங்கள் வேணாலும் இருக்கலாம், இது மாதிரி எதிர்மறை ஆற்றல்கள் கூட இருக்கலாம். ஆனால் எதுவாக இருந்தாலுமே எங்களால் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணவே முடியல, எங்களால் தலை தூக்கவே முடியல வாழ்க்கையில் அப்படிங்கிறவங்க கூட நிச்சயமாக இந்த ஒரு வேல் மந்திரத்தை நாளைக்கு நீங்கள் 6 முறை சொல்வதற்கு மறக்கவே மறக்காதீங்க. அதற்கு இன்னொரு சூக்ஷ்மமான ஒரு விஷயம் கூட இருக்குது. அதாவது இப்போ இது மாதிரி நெகட்டிவ்ஸாக இருக்குது, ரொம்ப கண் திருஷ்டியாக இருக்குது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருமே நாளைக்கு கோவிலுக்கு போவோம். அப்படி இல்லாட்டி கூட வீட்டில் பூஜை அறையில் நிச்சயமாக விபூதி இருக்கும். அந்த விபூதியை நீங்கள் உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு நம்முடைய வலது உள்ளங்கையை வச்சு அந்த விபூதி மேலே மூடி வச்சுட்டு நீங்கள் கிழக்கு அல்லது வடக்கு முகமாக உங்களுடைய பூஜை அறையில் உட்காந்து இந்த அதே மந்திரத்தை 27 முறை நம்ம சொல்லணும். அதாவது ஓம் ஐம் ரீம் வேல்காக்க அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறை சொல்லி அந்த விபூதி இருக்குது பார்த்தீங்களா, அதை யாருக்கு குடும்பத்தில் வந்து இந்த பிரச்சனைகள் இது மாதிரி இருக்குது அப்படிங்கிறவங்க இல்லாட்டி வீட்டில் இருக்க எல்லாருமே கூட அந்த விபூதியை நம்ம விட்டுட்டு வந்தோன்னா நிச்சயமாக குடும்பத்தில் எப்படிப்பட்ட எதிர்மறை ஆற்றலாக இருக்கட்டும், எந்த கட்டாக இருக்கட்டும், எந்த நெகட்டிவ்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே குடும்பத்தை விட்டு விலகி நிச்சயமாக ஓடுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு நாளில் இந்த ஒரு வேல் மந்திரத்தை சொல்ல நிச்சயமாக நீங்கள் தவறவே கூடாது. எவ்வளவோ வழிபாடுகள் பண்ணாலும் சரி, இந்த எளிமையான ஒரு விஷயம்தான். கண்டிப்பாக நாளைக்கு முருகனை நம்பி, முருகனுடைய வேலை நம்பி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றங்களும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிச்சயம் தீர்வும் தரும். இந்த விபூதி எல்லாரும் நம்ம வச்சு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம கொஞ்சம் பாக்கி விபூதி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த விபூதியை கொஞ்சம் சுத்தமான தண்ணீரில் கரைச்சிட்டு வீடு ஃபுல்லாக வீட்டோட மூளை முடுக்கு, அதாவது கால்படாத இடத்துல மூளை முடுக்குல நம்ம தெளித்து விடலாம். நம்முடைய வீட்டு ஆளுங்க மேலே இப்படி தெளித்து விடலாம். அப்படி செய்வதன் மூலமாக குலதெய்வ கட்டுகள் ஏதாவது இருந்தால் கூட அதுவும் நிச்சயமாக விலகிவிடும். எல்லாருடைய கஷ்டம் தீரணும்னு சொல்லிட்டு முருகனை மனசார யார் இந்த ஒரு வழிபாடு செய்கிறோமோ கண்டிப்பாக வாழ்க்கையில் நமக்கு என்னென்னைக்குமே முன்னேற்றங்கள் மட்டும்தாங்க இருக்கும். இந்த ஒரு பதிவு நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பலனடையட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.